Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி 5 விதமான பிரசாதம் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இது அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் கலந்த மாதிரி டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பருப்பு போளியும் செய்ய போகிறோம். போளி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கூடவே நம்ம சர்க்கரை பொங்கலும் செய்ய போகிறோம். இன்றைக்கி இந்த சர்க்கரை பொங்கல் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். பொங்கலுடைய டேஸ்ட்டு வந்து அப்படியே நம்ம கோயிலெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத நல்லா மெது மெது மெதுவடையும் கூடவே சேமியா ஜவ்வரிசி பால் பாயசமும் செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த 5 விதமான பிரசாதங்களும் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் பெரிய சைஸில் 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் ஒரு 600 கிராம் அளவு இருக்குது. இது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மாங்காயாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பச்சடி நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாங்காயில் காம்பு பகுதி, நுனு பகுதியை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையையும் நீக்கிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாங்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம 600 கிராம் அளவு எடுத்தோம். விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணதுக்கப்புறமா இது 1/2 கிலோ அளவுக்கு இருக்குது. நான் தோலோட தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னாலும் தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம தோலோட சேர்த்து பச்சடி பண்ணுற போது தான் இது சாப்பிட்ற போது வாயில் கடிப்பட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம பச்சடி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம். இப்போ சீரகம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதில் 2 பச்சை மிளகாய் கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இது ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது. லைட்டாக மிளகாய் வற்றல் செவக்க வறுபட்டுச்சுன்னா போதும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி மாங்காயை நம்ம எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிற போது அது உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும்.
பாருங்க, இப்போ ஒரு 2-3 நிமிஷம் போல் மாங்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு மட்டும் அதிகமாக சேர்த்துடாதீங்க, குறைவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட காய் வேகிறதுக்காக ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியும் நல்லா வத்திடுச்சு. ரொம்பவே தண்ணி சுண்ட விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்வீட்னஸ்க்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துடலாம். காய் வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வெல்லம் சேர்த்துடாதீங்க, மாங்காய் வந்து சரியாக வேகாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இதில் அரைக்கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விடுங்க. ஸோ நான் எடுத்திருக்கிற வெல்லம் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே பொடிச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் ஏதாவது மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடித்து சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ மாங்காய் பச்சடி நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருக்கணும், ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நமக்கு இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மாங்காய் பச்சடி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நம்ம வெளியிலேயே 2-3 நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வேணுங்கிற போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு இது எல்லாமே மாங்காயோட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த மாங்காய் சீசனில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம பருப்பு போலி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். இப்போ இந்த பருப்பை 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ பருப்பு நல்லா ஊறட்டும். அடுத்தது நம்ம போலிக்கு மேலே இருக்கிற மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி மேல் மாவுக்கு மைதா மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்கள், இப்போ மாவை இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கோங்க. மாவுடைய பதம் நல்லா இணக்கமாக இருக்கணும். அப்போ தான் போலி வந்து 2-3 நாள் வச்சுருந்தாலும் மேலே இருக்கிற மாவு ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாகும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியது கிடையாது. போலி திரட்டுறதுக்கும் அதை சுட்டு எடுக்கிறதுக்கும் இந்த எண்ணெயவே நம்ம யூஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை நல்லா மூடி வச்சுடுங்க. மாவு 30 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்தது நம்ம போலி பண்ணுறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சைடில் கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வழிச்சிட்டு குக்கருக்கு மாற்றிடலாம். இது மாதிரி கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சுட்டு வேக வைக்கிற போது ஒரு 2லேருந்து 3 விசில்லையே நல்லா சாஃப்டாக வெந்துடும். உங்களுக்கு ஒரு வேளை ஊற வைக்க டைம் இல்லை, மறந்துட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ கடலைப்பருப்பை குக்கருக்கு மாற்றிட்டு இது முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம ஒரு 2லேருந்து 3 விசில் மட்டும்தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 2 விசில் வேக விட்டுடுங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வெந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணியோட அளவுக்கும் பருப்பு வெந்து வர்றதுக்கும் அளவு சரியாக போயிடுச்சு. இப்போ இந்த பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கடியில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இதை ஒரு சலாடையில் கொட்டி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ பருப்பில் தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கிற போது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க, நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கடலை பருப்பு அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா போதும். அப்போ தான் பூரணம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற 1 கப் கடலைப்பருப்புக்கு அதே கப்பில் 1.5 கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிச்சுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீ ஃபில்டர் வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வடித்து உள்ளே சேர்த்துடுங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது, அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் சேர்த்து செய்கிற போது பருப்பு போளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற கடலைப்பருப்பு, தேங்காய், வெள்ளைப்பாகு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு. பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பூரணமும் நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வருது. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும், ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் போலி தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம போலி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த சைடில் மாவு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டிட்டு நம்ம போலி தட்டிடலாம். ஸோ எப்பயுமே போலிக்கு மேலே இருக்கிற மாவு குறைவாக இருக்கணும், உள்ளே இருக்கிற பூரணம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மேல் மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாழையில் இல்லைன்னா இது மாதிரி ஆயில் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உள்ளே வச்சு இது மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சுருக்கிற பூரணத்தை சென்டரில் வச்சிடலாம். சென்டரில் வச்சுட்டு இந்த ஓரங்களில் இருக்கிற மாவை இது மாதிரி பொறுமையாக எடுத்து மடித்து விடுங்க, கொஞ்சம் கூட கேப் இல்லாமல். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவை கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணிவிட்டு அப்பப்போ தேவைப்பட்ட கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே திருப்பி வச்சு மெலிசாக தட்டிடலாம். போலி ரொம்பவே மெலிசாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே மொத்தமாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு தட்டுறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் பூரிக்கட்டை வச்சு கூட மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் லைட்டாக சூடானதும் இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம தட்டி வச்சுருக்கிற போலியை பொறுமையாக உள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற பூரணத்தை நம்ம ஆல்ரெடி நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால மேலே இருக்கிற மாவு மட்டும் லைட்டாக வெந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஒரு சைடு லைட்டாக கார் மாறினதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. இப்போ போலி ரெண்டு சைடும் நல்லா வெந்து லைட்டாக பொன்னிறமாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் மெஷரிங் கப்பில் தலை தடவை ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவு இருக்குது. இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி இல்லைன்னா ரேஷனில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசியை 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை இந்த மாதிரி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரை மணி நேரம் போல் இதை நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இன்றைக்கி இந்த பொங்கலில் நான் பாசிப்பருப்பு எதுவும் சேர்க்கலை. ஏன்னா பொங்கல் வந்து கோயிலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறதுனால அப்படியே தான் செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கூட ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் பச்சரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கல் நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ குக்கருடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 4லிருந்து 5 விசில் வேக விட்டுருங்க. 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இங்கே ஒரு 400 கிராம் அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். இப்போ நம்ம எடுத்த 1/4 கிலோ பச்சரிசிக்கு நீங்கள் 400 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பொங்கல் வந்து இனிப்பு அளவாக இருக்கும். ஒருவேளை நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/4 கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கல் நல்லா தித்திப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து தண்ணியில் முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குக்கரும் 5 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசி வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதை கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா குழைவா. ஸோ பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் அப்புறம் தூசியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் கொஞ்சம் இணக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா இது திக்காக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இதுக்கு வெல்லமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க் ப்ரௌன் கலராக இருக்கிற வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கலுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பொங்கலும் ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நான் இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பொங்கலில் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் மீதி இருக்கிற நெய்யையும் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், பொங்கல் வந்து நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இது ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது இது கூட நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உருக்கினதும் நான் இங்கே ஒரு 20 போல் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த பொங்கலில் நெய், முந்திரி திராட்சையெல்லாம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் இது கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பொங்கலோட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 4 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறமா நமக்கு இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெது வடை பண்ணுறதுக்கு உளுத்தம் பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ உருட்டு உளுந்தை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். பருப்பு கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் கிரைண்டரில் சேர்த்து அரைக்கிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டே தண்ணியோடு சேர்த்துடாதீங்க, தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் அதிகமாக வடை செய்கிற போது பருப்பை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது சீக்கிரமாக சூடாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கிரைண்டராக சேர்த்து அரைக்கிற போது மாவும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா உபரியாகும். அதே மாதிரி வடையும் நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ பாருங்கள், பருப்பு ஓரளவுக்கு அரைப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி தண்ணி மொத்தமாக ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக தெளித்து அரைச்சிங்கன்னா போதும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் வடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தண்ணி தெளிக்காமல் அரைச்சிங்க அப்படின்னாலும் மாவு வந்து உபரியாகாது. அப்புறம் நமக்கு வடையும் பார்த்தீங்க அப்படின்னா இறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் செக் பண்ணுறதுக்கு நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மாவை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பந்து மாதிரி மிதங்கணும். இதுதான் உளுந்து வடைக்கு கரெக்டான பதம். இப்போ நமக்கு மாவு அரைப்பட்டுருச்சு. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு பொடியாக கட் பண்ண ஒரு 3 பச்சை மிளகாய். நான் 3 அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை. மல்லி கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அதோடைய வாசனை அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துடலாம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கிற போது வடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் கடைசியாக அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த உளுந்து மாவை நீங்கள் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அதிக நேரம் கலந்து விட்டுட்டே இருக்காதீங்க. அப்போ வந்து மாவு நமக்கு நீர்த்து போன மாதிரி ஆகிடும். ஜஸ்ட் இது மாதிரி எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக மாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சுனாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மெதுவடைக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வடை தட்டி அடுத்தது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கையை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் போட்டு நல்லா உருட்டிட்டு இதை லைட்டாக தட்டிட்டு சென்டரில் ஹோல்ஸ் போட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி. நீங்கள் ஒரு வேளை பிகினர்ஸாக இருந்தீங்க, இது மாதிரி கையில் தட்ட வரல அப்படின்னா நீங்கள் வாழையில் இல்லைன்னா பால் கவரில் தட்டிட்டு அதுக்கப்புறமா கூட எண்ணெயில் சேர்த்துடுங்க. இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு வடையாக தட்டி எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரே இடத்துல சேர்க்காம பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதே மாதிரி எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக தான் இருக்கணும். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுடுங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னா வடை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ இது ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வடை ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா இதை நம்ம எண்ணெயிலிருந்து வடித்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுடுங்க. இதில் கொஞ்சம் நஞ்ச எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா வடையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாயசம் பண்ணுறதுக்கு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகானதும் இதில் ஒரு 15 போல் முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பாதாம், பிஸ்தா, சாரா பருப்பு இது மாதிரி கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம சேர்க்குற முந்திரி திராட்சை எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உலர் திராட்சை சேர்த்துட்டு இதையுமே நல்லா வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா வறுபட்டு பபிள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா இதை நெய்யிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் நான் இங்கே மெசரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் அளவு இருக்குது. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு சேமியாவும் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த பாயாசத்துக்கு நான் நைலான் ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நைலான் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மாவு ஜவ்வரிசி கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்க ஆரம்பிச்சது தெரியும், ஜவ்வரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது வேகிறதுக்காக 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி அளந்த அதே கப்பில் 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஹீட்டில் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியும் சேமியாவும் ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம பால் சேர்த்ததுக்கப்புறம் அதனோட சேர்ந்து ஜவ்வரிசி இன்னுமே நல்லா சாஃப்டாக வெந்துடும். நான் இங்கே ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்குறேன். பால் வந்து தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பாயசத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பால் உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. ஸோ காய்ச்சின பால் இல்லைன்னா காய்ச்சாத பால் ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பால்லேயே அந்த ஜவ்வரிசி இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா சாஃப்டாக வெந்து பாயசம் திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ ஜவ்வரிசி இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இது சேர்க்கிற போது பாயசம் இன்னும் நல்லா ரிச்சாக க்ரீமியாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு கூடவே இனிப்புக்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துடலாம். நான் மில்க் மேட் சேர்க்கறதுனால சர்க்கரை வந்து 3/4 கப் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் ஒருவேளை மில்க் மேட் சேர்க்காம இருந்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பாயசம் வந்து கொஞ்சம் இலைக்கு வரும். ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஹீட்டில் இதை நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், பாயசம் லைட்டாக கொதி வந்து திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு 5-6 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பாயசம் சூப்பராக தயாராகிடுச்சு. பாயசத்துடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இது ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஒருவேளை ஆறுனதுக்கப்புறம் ரொம்பவே கெட்டியாகிடுச்சு அப்படின்னா கூட கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கலந்து விட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம 5 விதமான பிரசாதங்களும் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஒவ்வொன்றும் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.